TNPSC பொது தமிழ் பார்த்த மார்க் ஸ்கோரிங் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். ஸோ திருக்குறள்ல வந்து 15 கொஷின்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. 20 அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 20 அதிகாரங்கள்ல நம்ம ஒரு நாளைக்கு 2 அதிகாரங்கள்னு சொல்லி படிச்சா நம்ம கண்டிப்பா முடிச்சிட முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க கொடுத்துருக்க அதிகாரங்கள் மட்டும் தான் கேட்பாங்களா அப்படின்னு கிடையாது. நீங்க படிக்கும் போதே ஒவ்வொரு இயலுக்கும் புக் பேக்னு சொல்லிட்டு இருக்கும்ல, அதுல இருக்கக்கூடிய திருக்குறளை பத்தியும் நீங்க படிச்சுக்கிறது நல்லது. ஜஸ்ட் ஒரு ரீட் விட்டா போதும் அதெல்லாம். செகண்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, நீங்க படிக்கிற குறளை வந்துட்டு முதல்ல அதற்கான விளக்கத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த குறளை படிச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ஈஸியா வந்து மெமரைஸ் ஆகும். தேர்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு குறளையும் உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவத்தோட நீங்க இணைச்சு பாத்துக்கிட்டீங்கன்னா அது இன்னும் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ல ஈஸியா இருக்கும் ரீகால் பண்றதுக்கு. ஃபோர்த் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, உங்களால முடிஞ்ச அளவுக்கு குறள் வந்து எழுதி பாருங்க. எழுதி பாத்தீங்கன்னா அது நம்ம வந்துட்டு 10 தடவை படிக்கிறதுக்கு வந்து ஈக்குவலா இருக்கும். ஸோ எழுதி பாருங்க. இதுல பாருங்க, சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி வந்து இந்த மாதிரி இடம் மாறியுள்ள சீர்களை வந்துட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸும் வந்து திருக்குறள்ல இருந்து தான் வந்திருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அதே மாதிரி திருக்குறள் பத்தி சம்பந்தமா வேற என்ன வரும் பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சில ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு இது எது எந்த குறளுக்கு சம்பந்தமா இந்த பேராகிராஃப்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இல்லையா ஒரு திருக்குறள் லைன் கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய லைன் என்ன, இதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஃபில் இன் the blanks மாதிரி கேட்டுக்கலாம். இந்த குறள் வந்து எதுல முடியும் அந்த மாதிரி கேட்கலாம். இந்த குறளுக்கான அர்த்தம் என்னன்னு கேட்கலாம். இதெல்லாம் வந்து நீங்க திருக்குறள்ல கம்ப்ளீட்டா படிச்சா மட்டும்தான் உங்களால முடியும். ஸோ அப்படி படிங்க. Thank you.